சிறிய இடைவெளியின் பின்பு தமிழை வணக்கம் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கின்றோம். இன்றைய அதிதிகள் பக்கத்தின் முக்கியமான ஒரு நபர், பன்முக ஆளுமை கொண்டவர் திருமதி பவானி சச்சிதானந்தன். இவர் எழுத்தாளர், கவிதாயினி, கட்டுரையாளர், நூறாய்வாளர், தொகுப்பாளினி, கருத்தாளர், தையல் கலை நிபுணர் என்று பல திறமைகளை கொண்டவர். குறிப்பாக எழுத்தாளராகத்தான் சமூக மத்தியில் அதிகமாக அடையாளப்படுத்தப்பட்டவர். அந்த வகையில் அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன்.
இன்றைய நிகழ்வில் நீங்கள் கலந்து கொண்டமைக்கு முதற்கண் அழைப்பை ஏற்று வந்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எழுத்துத்துறையில் உங்களுக்கு ஈடுபாடு ஏன் வந்தது, எப்படி வந்தது தொடர்பாக?
ஆமாம், எழுத்துத்துறை எனும்போது வாசிப்பு தான் என்னை முழு மனிதனாக்கியுள்ளது என்று நான் நினைக்கின்றேன்.
ம் ம்
அந்த அடிப்படையில் நான் சிறு வயதிலிருந்தே வாசித்த வாசிப்புகள் என்னையும் ஆக்கங்கள் படைக்கலாம் என்று ஒரு நம்பிக்கையை தந்தது. அந்த வகையில் நானும் சில ஆக்கங்களை படைக்கும்போது தரமான ஆக்கங்களாக இருந்த வகையில் எனக்கு இதை தொடர்ந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு என்ன சொல்கிறது வழிகாட்டலுன்னு எங்களோட தந்தையார், அவரை குறிப்பிடலாம்.
ஓகே.
அவர் நிறையவே எனக்கு நல்ல புத்தகங்களை கொண்டு வந்து தந்துள்ளார். வாசிக்க வாசிக்க இப்படி நான் ஒரு எனது ஆக்கங்கள் ஒன்று பத்திரிகையில் வருது அப்படின்னா வானொலியில் வந்தால் அவர் பெருமையாக அதை அவர் தான் அதை என்னை புகழ்ந்து புகழ்ந்து இந்த மாதிரி இந்த இடத்துக்கு கொண்டாந்து வச்சுருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
என் ஆக்கங்கள் பத்திரிகையிலலாம் வர ஆரம்பித்ததோடய நான் நெடுகலும் எழுதலாம் என்ற ஒரு நம்பிக்கையோடு ஆரம்பிச்சிட்டேன், தொடர்கிறேன்.
அதாவது முதலாவது வாசிப்பு உங்களை எழுதுவதற்கு தூண்டியதாக கூறினீர்கள்.
ஆமாம், தூண்டியதாக.
அப்படியானால் முதல் முதலாக நீங்கள் எந்த வயதில் எந்த காலப்பகுதியில் எழுத வழிகிட்டீர்கள்?
ஆமாம், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலப்பகுதியில் நிறையவே அதுக்கு முதல்ல எழுதியிருந்தாலும் கூட என்னை ஒரு எழுத்தாளர் என்ற ரீதியாக என்னை வெளிக்கொண்டு வந்தது வந்து சிந்தாமணி பத்திரிகை என்று கூறலாம்.
ம் ம் ம்
அந்த நேரத்தில் சிந்தாமணி, வானொலி இப்படி எல்லா வகையிலும் என்னோடய ஆக்கங்கள் வெளிவந்த போதும் முதன் முதலில் சிறுகதை வந்து சிந்தாமணியில் வெளிவந்தது என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு.
ம்
அது கூட எனக்கு பெரிய நம்பிக்கையை தந்தது, தொடரலாம் என்று. அந்த வகையில் அந்த சிறுகதை இன்னமும் மறக்காமல் எல்லோர் மத்தியிலும் பேசக்கூடிய வகையில் அமைந்துள்ளது.
குறிப்பாக உங்களுடைய சிறுகதைன்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு கன்செப்ட் வச்சிருப்பாங்க.
ஆமாம்,
உங்களுடைய அந்த சிறுகதை எந்த சாராம்சத்தை மையமாக கொண்டது?
அநேகமாக சமூகம் சார்ந்ததாகத்தான் இருக்கும், பெண்கள் சார்ந்ததாக இருக்கும்.
சமூகம் சார்ந்தது. ம்.
ஒரு என்ன சொல்கிறது, நாங்கள் ஏதேனும் ஒரு நல்ல விடயத்தை சமூகத்துக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது அதை நாம் எழுத்து மூலியமாக காட்டலாம் அப்படின்னு சொல்லி நினைத்து ஆரம்பித்தது. அது தொடர்ந்து கொண்டே போகின்றது, சிறப்பாக இருக்கின்றது.
உங்களுடைய பல பக்கங்களை உங்கள் வாயிலாகவே தெரிந்து கொள்ள வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. அதற்கு முதல் இந்த வாசிப்பை பற்றி நாங்கள் ஆரம்பத்தில் கதைத்திருந்தோம் அல்லவா?
ஆமாம்
இந்த காலத்தில் இந்த வாசிப்பு தொடர்பாக கவலை தருகின்ற விடயம், இப்பொழுது இருக்கின்ற தலைமுறையத்தில் அந்த வாசிப்பு என்பது குறைந்து விட்டது. இல்லை இல்லைன்னு சொல்லலாம், அறவே இல்லை என்று கூட சொல்கிற அளவுதான் இருக்கின்றது. குறிப்பாக அண்மையில் கூட நான் கொழும்பு பல்கலை வாசிக சாலைக்கு சென்று பார்க்கும்போது அங்கே வேலை செய்கின்ற பணியாளர்கள் வந்து வாசிப்பவர்களை விட அதிகமாக இருக்கின்றார்கள். ஆட்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கின்றது. ஒரு தலைமுறை சார்ந்தவர்கள் மாத்திரமே, வயதானவர்கள் மாத்திரமே அதிகமாக அங்கே போயிருக்கின்றார்கள். இப்பொழுது வரும் விஷயத்துக்கு, இந்த வாசிப்பு ஏன் எங்கிடத்தில் இப்போ குறைவாக இருக்கிறது?
ஆமாம், வாசிப்பு இந்த இடத்தில் ஏன் குறைவாக இருக்குது என்றால் சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான் என்னன்னு சொன்னால், தொழில்நுட்ப வளர்ச்சி.
ம்.
இன்று குழந்தைகளாக வளரும் போதே அவர்கள் தேடி வாசிக்கின்ற ஒரு தேவையை உணர்கின்றார்கள். நேரத்தை வீணடிக்கலாம் விருப்பமில்லை.
ம்.
வாசிப்பதை விட எமது கை தொலைபேசிகளிலே எல்லாவற்றையும் தேடிக்கொள்கின்றார்கள். அதுதான் உண்மையான விடயம்.
ம்.
நிறைய விடயங்கள் இருக்கின்றன. அவர்களுக்கு தொலைபேசி மூலமாகவே எல்லாவற்றையும் இணையதளம் மூலமே தெரிந்து கொள்ள வகையில் இருக்கிறதன் காரணமாக வாசிப்பு ரொம்பவே அடிமட்டத்துக்கு போய் கொண்டிருக்கின்றது.
ம்.
அதை நாம் ஊக்குவிக்க வேண்டும் என்று ஒரு பக்கம் சார்ந்து நிற்கின்றோம் நிறைய எழுத்துத்துறையில் இருக்கின்றவர்கள். ஏனென்றால் அவர்களுக்கு எம்மை போன்றவர்களுக்கு ஒரு சின்ன கவலை, இப்போ இது இந்த இடத்தில் மட்டமாகிவிடக்கூடாது, இன்னும் தொடர்ந்து செய்து கொண்டே போக வேண்டும், எல்லோர் மத்தியிலும் எழுத்துத்துறை வாசிப்புத்துறை விரிந்து செயற்பட வேண்டும் என்று விரும்புகின்றோம்.
ம்.
ஆனால் அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விடயமாகத்தான் இப்பொழுது இருக்கின்றது. ஏனென்றால் உண்மையிலேயே சிறார்களுக்கும் கூட நிறைய விடயங்களை வந்து இலகுவாக தேடி படிக்கத்தான் ஆசைப்படுகின்றார்கள்.
ம். ம்.
அதுதான் இருக்கின்ற காரணம்.
என்றால் வாசிப்பு மனிதனை முழு மனிதனாக்கும் என்பது அன்றைய பெரியவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
ஆமாம்,
ஆனால் இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சி, அந்த புரட்சி அதை எவ்வளவு தூரம் அதில் தாக்கம் செலுத்தி இருக்கின்றது என்றால் அது உங்களை பொறுத்தது. இப்பொழுது இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் உங்களுடைய பணி அனுபவம் அதிகமாக இருக்கின்றது, அது தொடர்பாக சொல்லுங்க.
ஆமாம், ஆமாம். எனது ஆக்கங்கள் உண்மையிலேயே அந்த நேரத்தில் தொண்ணூறுக்கு மேற்பட்ட காலங்களில் நிறைய எனது கவிதை, சிறுகதை, கட்டுரை, நாடகம் இவ்வாறு அந்த வானொ வானொலியில் சேர்த்து கொள்ளப்பட்டது.
ம். ம்.
அது ஒரு பெருமையான விடயம்.
ம்.
நான் இன்னுமே மறக்க முடியாது என்னென்னா, என்னுடைய சிறுகதைகள் நிறைய வாசிக்கப்பட்டிருக்கின்றன, என்னுடைய விவாத கட்டுரைகள் நிறைய வாசிக்கப்பட்டிருக்கின்றன, கவிதைகள் இவ்வாறு.
ம். ம்.
ஆக அந்த வானொலியும் கூட எனக்கு நிறையவே உதவி செய்திருக்கிறது நான் வளர்வதற்கு.
சரி, அப்பொழுது எங்கள் நேயர்களுக்காக ஒரு இந்த கவிதையில் ஒரு பகுதியை நீங்கள் சொல்லிவிடுங்கள் பார்க்கலாம்.
ஆம், ஆமாம், பா பார்த்து தான் சொல்ல வேண்டும். இப்போதெல்லாம் மறந்து போய்விட்டது.
<laughs>
இது கூட எனது, இதை பற்றி அப்புறம் கதைப்போம்.
ம்.
இது உலகம் உணர்த்துமே பாடம்.
ம்.
இது கூட எனது கவிதை.
ஆமாம்.
இயற்கையை காத்து இனிமையாய் வாழ்ந்திடுவோம், அடுத்து வரும் சந்ததிக்கும் உணர்த்திடுவோம், மண்ணையும் வளங்களையும் பாசத்தோடு பேணிடுவோம், மங்கி போகாமல் உன்னதமாய் பராமரிப்போம். ஆட்சி செய்யும் அமர்வுகளில் தலைவர்கள் அநியாயமாக மக்கள் துன்பப்படுகிறார்கள். கலியுக காலத்தில் நல்லவை அழிந்தே கெட்டவை துளிர்விட்டு வளர்கின்றன. சரியும் பிழையும் உணர்த்த முடியவில்லை, சாபமாய் சந்தோஷம் கெடுது பாரினில். இனியும் தப்புகள் தவறுகள் வேண்டாம், உலகம் உணர்த்துமே சரியான பாடம். இவ்வாறு எனது கவிதைகள் எப்பொழுதுமே சமூகம் சார்ந்ததாக அமைந்திருக்கும். அதான்.
நல்ல ஒரு விடயம். ஏனென்றால் இப்பொழுது கூட உலக மட்டங்களில் உலக மயப்படுத்தப்பட்ட விடயங்களில் பிரதான பிரச்சனையாக வலியுறுத்தப்படுவது புவி வெப்பமயமாதல், த குளோபல் வார்மிங்.
ஆமாம், ஆமாம்.
இன்று அரசாங்கங்கள், உலக அரசாங்கங்கள் மாத்திரமல்லாமல் ஐக்கிய நாடுகள் சபை கூட இதை பற்றி சரியாக எச்சரித்துக் கொண்டிருக்கின்ற வேளையில் அம்மா அவர்கள் சமூகம் சார்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய கவிதைகளைத்தான் தொடர்ந்து எழுதி வருகிறார். அந்த வகையில் நாங்கள் அவரை பாராட்டுகின்றோம். இளையோர்கள் அந்த கவிதைகளை எடுத்து படிக்க வேண்டும், தெளிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் நிகழ்ச்சி வாயிலாக விரும்புகின்றோம்.
இப்பொழுது நாங்கள் வானொலி தொடர்பாக பேசும்போது வானொலி நாடகங்களிலும் உங்களை ஈடுபடுத்தி இருக்கிறீர்கள்.
ஆமாம் ஆமாம்
அந்த நாடகங்களுடைய வரலாறு.
ஆமாம். வானொலி நாடகம் என்னும்போது அந்த நேரத்தில் குன்றின் குரல் என ஒரு நிகழ்ச்சி போகும்.
ம் ம்
அது அநேகமாக மாலை ஆறு முப்பது மணிக்கு போகும்.
ம்
அந்த குன்றின் குரல் நிகழ்ச்சியில் எனது பல நாடகங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. எழுதியதை அவர்கள் தயாரித்து அளித்துள்ளார்கள். அதெல்லாம் பெரிய விஷயம்.
நாடகங்கள் கூட சமூகம் சார்ந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய.
சமூகம் சார்ந்த விழிப்புணர்வுகளை தரக்கூடிய வகையில் தான் அந்த நாடகங்கள் இருந்தன.
ம்
அது எல்லாமே எனக்கு பெரிய என்ன சொல்வது பலமாக இருந்திருக்கின்றது எழுத்துத்துறைக்கு.
ம்
அந்த வகையில் நான் அதை மகிழ்கின்றேன். குன்றின் குரல் நிகழ்ச்சியில் நிறைய நாடகங்கள் என்னுடைய ஒளிபரப்பப்பட்டிருக்கின்றன. நான் எழுத அவர்கள் தயாரித்து அதை போட்டிருக்கிறார்கள்.
இல்லை, ஆரம்ப காலத்தில் தொடர்ந்து எழுதிட்டு வந்து நீங்கள் திடீரென இடையில் ஒரு ஒரு அமைதியாகிவிட்ட காலம் எதற்காக?
ஆமாம் ஆமாம். எதற்காக என்றால் குடும்பம் என்று வந்தபோது எனக்கு சில சுமைகள் அதை கடந்து வெளியில் வந்து எழுத்துத்துறைக்குள் சுதந்திரமாக இயங்க முடியாமல் போய்விட்டது.
ம் ம் குடும்பம் என்றால் சுதந்திரம் இல்லைன்றீங்க அப்ப.
குழந்தை பராமரிப்பு, குடும்பம் இல்லை, குடும்பம் சுதந்திரம் மிகுந்தது. அதை நாம் தான் அதில் எல்லாவற்றையும் அமைத்து கொள்ள வேண்டும்.
ஆ ம் பொறுப்புகள்.
ஆமாம், பொறுப்புகள் என்னும் வரும்போது சுதந்திரத்தை தாண்டி அந்த கடமைகள் எமக்காக காத்து நிற்கும்.
ஓ ம் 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 எவ்வளோ காலம் அந்த இடைவேளை?
அந்த இடைவேளை கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன், அதாவது இதையும் தொட்டுக்கொண்டேன், அவ்வப்போது எழுத்துத்துறையும் தொட்டுக்கொண்டேன், முழுமையாக இடைநிறுத்தியிருக்கவில்லை.
ம் தொட்டுக்கொண்டோம்.
அவ்வப்போது என்னுடைய ஆக்கங்கள் பத்திரிகைகள் வந்து கொண்டே இருந்தன.
ம்
தொடர்ந்து அதை முழு மூச்சாக செய்ய முடியவில்லை, அவ்வளவுதான். எனது குழந்தைகளை பராமரிக்க வேண்டும். இப்போது அவர்கள் வளர்ந்து விட்டார்கள், அந்த பிரச்சனை இல்லை.
ம் சரி, இப்போ இப்போது இதையோ இதோட சேர்த்து உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லிவிடுங்க.
ஆமாம் ஆமாம். எனது கணவர், மகன், மகள் எல்லோருமே சந்தோஷமான குடும்பமாக நாலு பேர் இருக்கின்றோம்.
ம் ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை. மகள் வேலைக்கு போகிறார், மகன் ஒரு வேலையில் இருக்கின்றார், ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் கணவர் கணவர் என்ற வேலையில் இருக்கின்றார், நான் என்னுடைய வேலையில் இருக்கின்றேன்.
ம் ம் உங்கள் அந்த கலைத்துறை சார்ந்த எழுத்துத்துறை இலக்கியம் சார்ந்த பணிகளில் கணவர் ஆதரவு எப்படி?
இப்பொழுது ஒரு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர்கள் எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கின்றார்கள் எல்லா வகையிலுமே.
ம்
என்னென்னு சொன்னால், இப்பொழுது எனது கடமைகள் எல்லாம் குடும்பத்திற்குள் முடித்துவிட்டு நான் இப்போ வெளியில் இருக்கின்ற அளவுக்கு எனக்கு இந்த எழுத்துத்துறையில் நான் பயணிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
ம் ஏன்னா எந்த ஒரு ஆண்களும் தைரியமாக சொல்வார்கள், தாங்கள் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள் என்று. அது மாதிரி ஒரு பெண்ணுடைய வெற்றிக்கு பின்னாலும் ஆண்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டிய சூழல் இருக்கின்றது.
ஆமாம், எனது கணவர் எனக்கு ரொம்பவே உதவியாக இருக்கின்றார்.
ம்
எந்த வகையிலையுமே எனது எழுத்துத்துறைக்கு தடங்கலாக இல்லை. அவர் எனக்கு உற்சாகம் தரக்கூடிய மாதிரி தான் இப்பொழுது இருக்கின்றார் அவர்.
நல்ல விஷயம், அருமையான விஷயம்.
ஆமாம். அது அதே போன்று எனது மகள் இணையதள வழியாகவெல்லாம் எங்களுக்கு பெரிய அளவில் அந்த அறிவு மட்டத்தில் பார்க்கும்போது எமக்கு குறைவு.
ம் ம்
அவர்கள் தான் எங்களுக்கான வேலைகள் எல்லாத்தையுமே நிறையவே எனக்கு உதவி செய்து கொண்டே இருக்கின்றார்.
அதான் அவர்களுக்கும் உங்களை போன்ற இலக்கியம் எழுத்துக்கள் தொடர்பான ஈடுபாடு.
அந்த மாதிரி இல்லை, அவர்கள் இருவருக்குமே இல்லை, மகனுக்கும் இல்லை, மகளுக்கும் இல்லை, கணவருக்கும் இல்லை.
ம்
நான் தான் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் எனக்கு உதவியாக இருக்கின்றார்கள்.
நல்ல விஷயம்.
ஆமாம்
எதிர்காலத்தில் பேர பிள்ளைகளுக்கு தேவைப்படும் என்று நினைக்கின்றேன் உங்களுடைய பணி.
ஆமாம்.
இப்பொழுது நீங்கள் பெற்றுக்கொண்ட விருதுகள், சாதனைகள் தொடர்பாக.
நிறைய இருக்கின்றது. நான் விருதுகள் பெற்றிருக்கின்றேன்.
ம்.
எனது ஆளுமை விருதுகளை குறிப்பிடுகின்றேன்.
ம்.
இந்தியாவில் ஆளுமை பெண்களுக்கான உலக சாதனை பெண்களுக்கான விருது சென்ற வருடம் பெற்றுக்கொண்டேன். அடுத்து கனடாவிலிருந்து வந்து தந்த விழித்தெழு பெண்ணே அந்த விருது பெற்றிருக்கின்றேன்.
ம்.
சாகரங்கள் வழியே என்று இந்தியாவில் விருதை எடுத்துக்கொண்டுள்ளேன். அதே போன்று இங்கே விஜய் அவார்ட் என்ற விருதை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன்.
ம்.
அவ்வாறு தொடர்ந்து விருதுகள் பெற்றுக்கொண்டே இருக்கின்றேன். அதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி தான்.
ம்.
நிறைய விருதுகள் இருக்கின்றன இன்னும்.
நல்லபடியாக தொடர்ந்து நீங்கள் பல விருதுகளும் பெற வேண்டும், உங்களோட சாதனைகளும் தொடர வேண்டும் என்பது இந்த நிகழ்ச்சி சார்பான உங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.
இந்த நேரத்தில் உங்களுடைய படைப்புகள், ஆக்கங்கள் சர்வதேச மட்டங்களில் எவ்வாறு செல்வாக்கு செலுத்தி இருக்கின்றன?
நிறையவே செல்வாக்கு செலுத்தியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், நான்
இந்தியா, லண்டன், ஓகே.
லண்டனில், ஆமாம், லண்டனில் சிறுகதை மஞ்சரியில் எனது சிறுகதைகள் நிறைய வெளிவந்து கொண்டிருக்கின்றன.
ம் ம்
அந்த வகையில் ஆரம்பமே இந்த எழுத்துத்துறையை நிறுத்தி வைத்திருந்து நான் ஆரம்பித்த இடமே லண்டனில் தான் ஆரம்பிக்கப்பட்டது.
லண்டன்ல இருந்து நேராகவே வெளியே இருந்து ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், அங்கே தான் எனது ஆக்கங்கள் சிறுகதைக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தார்கள், நிறையவே வெளிவந்தன.
ம். ம்.
அதே போன்று கனடாவில் உதயன் பத்திரிகையில் அவர் ஆசிரியர் எனக்கு நிறைய சிறுகதைகளை பிரசுரித்திருக்கின்றார்.
ம்.
நிறைய சிறப்பு சிறுகதையை கூட தெரிவு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் எனக்கு அவர்களுக்கு நன்றி கூற வேண்டிய கட்டாயத்தில் நான் இங்கேயும் இருக்கின்றேன்.
ம்.
எல்லா இடத்துலையுமே நான் அதை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றேன், எல்லா நேர்காணல்கள்லையுமே. அந்த வகையில் இந்தியாவில் நந்தவனம் ஃபவுண்டேஷன், அதில் வந்து இனிய நந்தவனம் அந்த நூலில் வந்து எவ்வாறு சரி என்னுடைய சிறுகதை ஒன்றே இதை இருக்கும் அதில்.
ம்.
அந்த வகையில் சிறப்பு நூலாக அவர்கள் வெளியும் போதெல்லாம் என்னுடைய சிறுகதை வந்து கொண்டே இருக்கின்றது. இப்பொழுதும் வருகிற மாதம் ஒரு சிறுகதை வருகின்றது. அவ்வாறு வந்து கொண்டே இருக்கின்றது அந்த புத்தகங்கள்.
வருகின்ற மாதம் வருகின்ற சிறுகதை, அதனுடைய கருப்பொருள் எதை மையப்படுத்தியது?
ஆமாம், என்ன சிதறல்கள் அவ்வாறு எழுதியிருக்கின்றேன்.
ஓ.
ஏனென்றால் தப்பும் தவறும் செய்கின்ற அதே மனிதர்கள் தான் நல்லதும் செய்து கே செய்கின்றார்கள்.
ம். கெட்டதும் செய்கின்றார்கள். ம்.
பேருக்கும் புகழுக்கும் நல்லதும் கெட்டதும் ரெண்டுமே வழிவகுக்கின்றது.
ம்.
அந்த வகையில் அந்த சிறுகதையை நான் அந்த நோக்கத்தில் எழுதியிருக்கின்றேன். அநேகமாக நான் அது கூறுவதென்றால் நேரில் பார்க்கின்ற காட்சிகளை தான் எனது சிறுகதைகள் இருக்கும்.
ம்.
அந்த பார்வைகள் தான் இந்த எழுத்து மூலியமாக அந்த சிறுகதையாக உருவாக்கப்பட்டிருக்கும். அப்படி ஒரு சிறுகதை வெளிவருகின்றது.
அன்றைய காலத்தில் வந்த சிந்தாமணி வந்து அதிகமாக கலை இலக்கிய ஆர்வலர்களுக்கு ஏற்ற ஒரு பத்திரிகையாக வந்தது.
ம் ஆமாம்,
இன்றைய காலகட்டங்களில் வருகின்ற பத்திரிகைகள் அவ்வாறான விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றனவா?
கொடுக்கின்றது, கட்டாயமாக கொடுக்கின்றது.
ஏன்னா அந்த படங்கள் எல்லாம் மிக அருமையாக இருக்கும் அதில் வருகின்ற.
ஆமாம் ஆமாம், அது அந்த அந்த ஒரு காலம் இருந்தது.
ம்.
இன்றைய பத்திரிகையும் சளைத்தவர்கள் இல்லை என்ற ரீதியில் நன்றாகவே செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ம்.
எங்களுக்கு நிறையவே இடம் தருகின்றார்கள். அண்மையில் நான் நூல் வெளியிட்ட போது கூட எனக்கு நிறையவே என்னுடைய நூலை பற்றிய விமர்சனங்கள், அது இது நூல் வெளியீட்டை பற்றிய விவரங்கள் என்று எல்லா பத்திரிகைகளையுமே என்னை பற்றி எழுதியிருந்தார்கள்.
ம். ம்.
எனக்கு அது பெருமையாக இருந்தது. அவர்கள் அனைவருக்கும் நன்றி கூற இந்த நேரத்தில் கடமைப்பட்டுள்ளேன். நான் சென்ற வருடம் நவம்பர் மூணாம் தேதி இந்த நூல் இரண்டையும் வெளியிட்டேன். எனக்கு நிறையவே உதவி செய்தார்கள். எல்லா பத்திரிகையுமே.
இப்பொழுது உங்கள் நூல் தொடர்பாக நாங்கள் பேசலாம்.
ஆமாம்,
இப்பொழுது ரெண்டு புத்தகங்கள் கொண்டு வந்திருக்கிறீர்கள்.
ஆமாம்.
இதுவரை நீங்கள் எத்தனை புத்தகங்கள் எழுதியிருக்கிறீர்கள்?
ரெண்டே தான் வெளியிட்டிருக்கின்றேன்.
ரெண்டு தான். ம்
ஏனென்றால் நான் நீண்ட காலமாக எழுத்துத்துறையில் இருந்ததற்கு என்ன, நான் நூலெல்லாம் வெளியிட்டிருக்கவில்லை. இந்த முறை என்னை எல்லோருமே உற்சாகப்படுத்தினார்கள். அந்த வகையில் நான் இரண்டு நூல்களை ஒரே நேரத்தில் வெளியிட்டேன்.
ம் நீங்கள் எழுதிய அத்தனை சிறுகதைகளையும் தொகுத்து புத்தகமாக வெளியிடலாம் தானே?
ஆசையாக இருக்கின்றது, செய்யலாம் என்று இருக்கின்றேன்.
என்ன ஆவணப்படுத்தல் என்பது முக்கியமான ஒரு விடயம்.
பொருளாதார ஆமாம்,
என்றால் களச்சூழல் மாறிவிட்டது. நாங்கள் அச்சு ஊடகத்திலிருந்து இலத்திரனியல் ஊடகம், இணைய ஊடகங்கள் வரும்போது எங்களுடைய வரலாறுகள் என்பது அங்கே ஆவணமாக இருந்தால்தான் அடுத்த தலைமுறைக்கு உங்களுடைய படைப்புகள் கொண்டு செல்லப்படும்.
ஆமாம்.
அதனால் தான் கேட்கிறேன்.
அது எங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் நாம் சிந்திக்க வேண்டும்.
ம்
அதையெல்லாம் வெளியிடும் போது.
ம்
இந்த நூல் கூட எனது இந்தியாவில் உலக சாதனைக்காக வேண்டி, நோபல் உலக சாதனைக்காக வேண்டி பத்தாயிரம் கவிதைகள் வெளியிட்டார்கள்.
ம் ஆமாம்.
அதில் நூறு கவிதைகள் என்னுடையது. அந்த நோபல் உலக சாதனைக்காக வெளியிட்ட நூல் இது.
அந்த புத்தகத்தை தாங்கள்.
அதில் வந்த நூறு கவிதைகளை மாத்திரமே நான் இந்த நூலில் புகுத்தியுள்ளேன்.
நதிகளின் ஓட்டம் கடலிலே, இந்த புத்தகத்தை பாருங்கள்.
ஆமாம், இந்த தலைப்பில் தான் அந்த நூ கவிதைகள் அந்த புத்தகத்தில் வெளியிடப்பட்டிருக்கின்றன.
ஆமாம்,
அதை நான் இங்கே தனிப்பட்ட முறையில் என்னுடைய கவிதைகளை மாற்றியும் போட்டிருக்கின்றேன்.
உங்களுக்கு மகுடம் சூட்டியது போல we Michael Colin அவர்கள் எழுதியிருக்கின்றார். அவர் என்னுடைய நண்பர்.
ஆமாம்,
கிழக்கில் இருக்கிற கிழக்கு மாகாணத்தில் பல படைப்புகளை வெளியே வெளியிடுபவர்.
ஆமாம்.
அருமையான கவிதைகள் எல்லாமே சமூகம் சார்ந்த சிந்தனைகளுடன் இயற்கை பாதுகாப்பு நல்லா இருக்குது உங்களுடைய.
ஆ
கண்டிப்பாக அன்பர்கள், நண்பர்கள், நேயர்கள், இலக்கியத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் வாங்கி படிக்க வேண்டிய ஒரு புத்தகமாக இருக்கும். பவானி சச்சிதானந்தன் அவர்கள் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு பல படைப்புகளையும் ஆளுமைகளையும் வெளிப்படுத்தி வருகின்ற ஒரு நபர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் எத்தனை பிரதிகள் நீங்கள் வெளியிட்டீர்கள்?
முந்நூறு பிரதிகள் அடித்திருக்கின்றேன்.
ம்
ஓரளவு முடிந்திருக்கின்றது, இன்னும் இருக்கின்றது நூல். ம்.
நல்லது. அடுத்த புத்தகத்தை பார்க்கலாம். வாழ்க்கை என்பது அப்படி ஒரு தொக்கி நிற்கின்ற கதை தொகுப்பு எதற்காக?
ஆமாம், இந்த சிறுகதை வாழ்க்கை என்பது என்பது ஒரு சிறுகதை.
ம்
அந்த சிறுகதையே அது உள்ளுக்கு இருக்கின்றது.
ம்
நான் இந்த நூலுக்கு அதை தலைப்பாக போட்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கை என்பது சிறுகதை வந்து கனடாவில் உதயன் பத்திரிகையில் அச்சிடப்பட்டு சிறப்பு கவிதையாக கதையாக தெரிவு செய்யப்பட்டிருந்தது.
ம் ம்
அந்த ம அதனால் நான் இந்த சிறுகதையை இந்த நூலுக்கு போட்டிருக்கிறேன் தலைப்பாகவும்.
இப்பொழுது எங்கள் தேசத்தை பொறுத்தவரையில் எங்களிடத்தில் கதைகள் விரவி கிடைக்கின்றன. அதாவது உண்மை கதைகள் விரவி கிடைக்கின்றன.
ஆமாம்,
அதாவது கமலஹாசன் கூட சொன்னார்கள், ஒரு சினிமாவை சார்ந்த ஒரு ஒரு கருத்தரங்கில் சொல்கின்றார், நீங்கள் புதிதாக கற்பனை கதைகளை தேட வேண்டிய அவசியம் இல்லை, ஈழத்தமிழர்கள் இடத்திலும் கதைகள் விரவி கிடைக்கின்றன.
ஆமாம்.
எங்களது உண்மை கதைகளை பற்றி ஏதாவது கதை தொகுப்புகள் செய்திருக்கின்றீர்களா? செய்கின்ற ஆர்வம் இருக்கின்றதா?
இல்லை, நான் அப்படி எழுத விரும்பவில்லை.
ம்
ஏனென்றால் அதற்கு நாம் அனுமதி கேட்க வேண்டும். யாருடைய கதையும் கூட நாம் தெரிந்து தெரியாமல் கூட எழுதுவதற்கு விரும்பவில்லை.
ம்
காரணம் என்னவென்றால் இன்னொருத்தரின் வாழ்க்கை தத்துவங்களை நாங்கள் தனிப்பட்ட முறையில் எடுத்து எழுதியதாக இருக்கக்கூடாது என்பதற்காக நான் கற்பனை கதைகளாகவே எழுதி கொண்டிருக்கிறேன்.
ம் ம்
ஆனால் சமூகத்தை உற்று நோக்குகின்ற வகையில் நான் எழுதி கொண்டிருக்கின்றேன் அந்த வகையில்.
ம் சரி.
அதனால் நான் நேரடியாக யாருடைய கதைகளையுமே எழுதியதில்லை, எழுதவும் நினைக்கவில்லை. இதுக்கு பிறகும் எழுத மாட்டேன்.
நல்லது நல்லது.
ஆமாம்.
சரி, அடுத்ததாக என்ன பணியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறீர்கள்?
அடுத்ததாக பணி எனும் போது நான் எழுத்துத்துறையில் ந- நாவல் ஒன்றை எழுதி கொண்டிருக்கின்றேன். அடுத்தது கட்டுரை புத்தகம் ஒன்றை எழுதி கொண்டிருக்கின்றேன். அதை வெளி நாவல் வந்து குடும்ப பாத்திரங்களை வைத்து குடும்ப சூழலை உருவாக்கி அந்த கதையை எழுதியிருக்கின்றேன், எழுதி கொண்டிருக்கின்றேன்.
நாவல் எதை மையப்படுத்தியது? ம்.
முக்கால்வாசி முடிந்து கொண்டிருக்கின்றது, இன்னும் முடிக்க வேணும்.
கற்பனை.
ஆமாம், கற்பனை தான், கற்பனை தான்.
இப்போ அண்மையில் வந்து உலக சாதனைக்காக ஆ பத்தாயிரம் கவிதை தொகுப்பு புத்தகங்கள் வெளியிட்டிருந்தார்கள்.
ஆமாம்.
அதில் உங்களுடைய வகிபாகம் என்னவாக இருக்கின்றது?
நூறு கவிதைகள் அனுப்பியிருந்தேன். அந்த நூறு கவிதைகளை வெளியிட்டிருந்தார்கள்.
ம்.
அந்த நூறு கவிதைகளும் இந்த புத்தகமாக நான் தனிப்பட்ட முறையில் வெளியிட்டிருக்கேன். என்ன எனக்கு அது ஆவணமாக தேவைப்பட்டது.
ம்.
அதை நான் அந்த மாதிரி எழுதியிருக்கின்றேன்.
ம்.
அதே போன்று கதைகள் எழுதி கொண்டிருக்கின்றேன், நாடகங்கள் எழுதி கொண்டிருக்கின்றேன். எல்லாமே நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கின்றது. எழுத்துத்துறை எனக்கு உண்மையிலேயே எனது என்ன சொல்கிறது, ஆத்ம திருப்தியாக இருக்கின்றது.
நல்ல விடயம்.
ஆமாம்
என்ன, நீங்கள் அந்த கனடாவில் செயல்படுகின்ற பணிகள் தொடர்பாக கூறியிருந்தீர்கள்.
ஆமாம். கனடா தொலை தமிழாளி தொலைக்காட்சி, அந்த தொலைக்காட்சியில் நான் கவிக்களம் நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றேன்.
ம். ஆமாம். ம். தொகுத்து வழங்க இப்போவும் செய்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம். சனிக்கிழமை மாலை, ஒவ்வொரு சனிக்கிழமை மாலையும் இலங்கை இந்திய நேரப்படி ஆறு முப்பதிலிருந்து ஏழு மணி ஏழரை மணியான நேரத்தில் எமது நாம் ஒரு தலைப்பு கொடுப்போம்.
ம். ம்.
அந்த தலைப்பின் கீழ் எல்லோரும் கவிதை எழுத வேண்டும்.
ம்.
கவிதை எழுதிவிட்டு நேரடியாக ஜூம் நிகழ்ச்சியில் இணைந்து வாசிக்க வேண்டும். அவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றோம். அது நல்ல போய் கொண்டிருக்கின்றது. நிறைய பேர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாதிரி அந்த கவிதை தொகுப்பு நிகழ்ச்சியோடு சேர்த்து ஞாயிற்றுக்கிழமை கருத்தாளர் அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் கூட இருக்கின்றது. நான் தொடர்ந்து அதில் ஈடுபடுவது குறைவு, நேரம் போதாமையினால் அவ்வப்போது அந்த நிகழ்ச்சியிலும் நான் கருத்து பகிர்ந்து கொண்டு இருக்கின்றேன்.
ம். ம். இதோடு கனடாவில் மாத்திரமா வானொலி, வேறு எதுவும் இலங்கை தேசியம் சார்ந்த ஏதாவது வானொலிகளில் பணியாற்றுவீங்களா?
இல்லை இல்லை இல்லை, நான் கனடாவில் மட்டும் செய்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் அதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை.
நல்லது.
நான் கிடைத்தால் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும்.
இப்பொழுது இல உங்களை போன்று எழுத்து இலக்கிய துறைகளில் ஆர்வம் உள்ள இளம் தலைமுறையினருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்ன சொல்வது, எல்லோருமே வ படிக்கின்றார்கள்.
ம்.
இன்றைக்கு அவர்களுக்கு படிப்பு சுமை கூடிவிட்டது. அதனால் அவர்கள் வெளியில் வாசிப்பு திறமையெல்லாம் குன்றி கொண்டு போகின்றது.
ம்.
ஆனால் அந்த என்ன தான் படிப்பு என்ன இருந்தாலும் கூட அனுபவம் என்று வரும்போது வாசிப்பு கொடுக்கின்ற அனுபவம் வேறு எதுலேயுமே காண முடியாது என்பது என்னுடைய கருத்து. அதாவது என்ன சொல்வது, உடல் உடற்பயிற்சி ஒன்று எவ்வாறு உடம்புக்கு தேவையோ அதுபோல் மூளை எனும்போது நூல்கள் கட்டாயம் தேவை.
ம்.
அந்த வகையில் எல்லோருமே கொஞ்சம் வாசிப்பு திறமையையும் தூண்டி கொண்டார்கள் என்றால் நல்லா இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். அந்த எழுத்து சமூகம் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
ம். ம்.
இது நிறைய தப்புகள், தவறுகள், பிழைகள் எல்லாமே அவ்வப்போது ஆத்திரம், அந்த அவசரம், அந்த இதுகள் இது எல்லாமே வந்து நாம் ஒரு ஏதோ ஒரு வகையில் வாசிப்பு இருக்கும்போது அதுக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைமை இருக்கும்.
ம்.
அமைதியை தோன்றக்கூடியதாக இருக்கும். அந்த மன அமைதியை தரும் அந்த வாசிப்பு அவ்வாறு இருக்கணும்னு நான் நினைக்கின்றேன்.
ம். ம்.
எல்லோருடைய கருத்தும் எவ்வாறு தெரியாது, என்னுடைய கருத்து அது.
அந்த அளவுக்கு.
ஒவ்வொருவருக்கும் வாசிப்பு என்றாலும் ஒவ்வொருவருக்கும் வாசிப்பிலும் ஒரு துறை சார்ந்த ஈடுபாடு ஒரு தலைப்புகளில் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு வாசிப்பு என்றால் நீங்கள் எதை அதிகமாக விரும்பி படிப்பீர்கள்?
நான் சிறுகதை வாசிப்பேன், நாவல் வாசிப்பேன் அவ்வாறு. ஆனால் இன்ன இவர்களுடையது தான் என்று வாசிப்பதில்லை.
ம்.
பொதுவாக எல்லோருடைய கவிதைகளும் கவிதைகளும் கதைகளையும் வாசிப்பேன். எழுதும்போது என்னுடைய சொந்த கருத்தை தவிர நான் வேறு யாருடைய கருத்தையும் எடுத்துக்கொள்வதில்லை.
எடுத்துக்கொள்வதில்லை.
ஆமாம்.
இப்போ வரலாறுகள் தொடர்பாக எப்படி உங்களுடைய பார்வை?
இல்லை, நான் அப்படியெல்லாம் எதையுமே தொடுவதில்லை.
தொடர்வதில்லை.
இல்லை, நான்
இப்பொழுது உங்களுடைய சிறுகதையை இப்பொழுது வருவோம். இப்போது உடனடி சமூகத்தில் உடனடி தாக்கம் செலுத்துகின்ற ஒரு கலை அம்சத்தை பார்த்தால் சினிமான்னு சொல்வார்கள்.
ஆமாம்.
உங்களுடைய சிறுகதையை பற்றி ஏதாவது அதை மையப்படுத்தி கதை அம்சத்தை திரைக்கதையாக மாற்றி படங்களை குறும்படங்களை எடுக்கக்கூடிய ஏதாவது முயற்சி உங்களிடத்தில் இருக்கின்றனவா எதிர்காலத்தில்?
யாரும் எடுப்பதென்றால் ஓ யாரும் எடுப்பதென்றால் நான் அதுக்கு சம்மதம்.
ம்.
ஆனால் எனக்கு அந்த ஐடியாலாம் இல்லை, அந்த விருப்பங்களெல்லாம் இல்லை.
இல்லை.
என்னால் அதை செய்ய முடியாது, அதனால் நான் செய்ய துணிவதில்லை.
ம். <laughs>
அதுதான் அது உண்மை கதை. ஆனால் என்னுடைய கதைகள் எப்பொழுதுமே சமூகம் சார்ந்ததாகவே இருக்கும், வாசித்தால் விளங்கும்.
ம்.
அந்த அளவுக்கு அப்படி தான் போய் கொண்டிருக்கின்றது. சிறந்த கதையாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சமூகம் சார்ந்து எழுதுவதால் அநேகமான கதைகள் சிறந்த கதைகளாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன.
ம்.
இந்த நூலில் இருக்கும் கதைகளும் கூட எல்லா பத்திரிகையிலும் வெளிவந்த கதையை, எல்லா நூல்களிலும் வெளிவந்த கதைகளை மாத்திரமே நான் புகுத்தியுள்ளேன்.
ம்.
அதான்.
இப்பொழுது உங்களுக்கு பிடித்த மற்றும் ஒரு கவிதையை நீங்கள் வாசியுங்கள்.
ஆம். நூலகம் அறிவு பசியின் களஞ்சிய சாலை எமக்கு ஆதியும் அந்தமும் கற்றிட இலவசமே. உலகத்தை உள்ளங்கையில் அமர்த்திடச் செய்திடுமே, அனைத்தையும் சுலபமாய் தேடி பிடித்திடலாமே. பல எழுத்தாளர்களின் கைவண்ணத்தை சுவைத்திடலாம், பிழையின்றி வாசித்து தெளிவு அடைவோமே. சமயம், மொழி, விஞ்ஞானம், மருத்துவம் சடுதியில் தனியறையில் அமைதியாய் பெற்றிடுவோம். இயல்பாய் இலகுவாய் தேவைகள் நிறைவேற்றிடுமே, எண்ணியே யாவேரும் பயன் பெற்றிடுவோம். புத்தி ஓங்கிட புனிதமாய் பேணுவோம் நூலகம் எனும் நுணுக்கச் சேவையை.
இப்பொழுது அனைவரும் எல்லா துறை சார்ந்து இயங்கிக் கொண்டிருப்பார்கள், நேரம் எடுத்து பணியாற்றுவார்கள். இப்போ கவிதை எழுதுவதற்கு ஒரு களச்சூழல் கண்டிப்பாக தேவைப்படும். நீங்கள் எவ்வாறான நேரத்தில் உங்களுடைய கவிதைகளை வரைவீர்கள்?
ஆமாம், எனக்கு இதுதான் நேரம் என்று குறிப்பிடும் அளவில் இல்லை.
ம்.
எப்பொழுது எனது கவிதை யாருக்கு தேவைப்படுகின்றதோ அந்த நேரத்தில் நான் அதுக்கான நேரத்தை ஒதுக்கி செய்து எழுதிவிடுவேன். ஏனென்றால் இந்த வேலை இந்த நேரத்தில் என்று எனக்கு தரம் பிடித்து கொண்டு நேரப்படி செய்ய முடியாது. நான் பல வேலைகளை செய்வதனால் அன்றைக்கு என்ன கட்டாய தேவை இருக்கின்றதோ அந்த நேரத்தில் அந்த தேவையை நான் முடிப்பது தான் என்னுடைய வழக்கம்.
ம். ம்.
ஆகையினால் கவிதை ஒன்று எவ்வாறு எல்லோருக்கு யாருக்கு தேவைப்படுகின்றதோ அந்த கேட்டவர்களை சார்ந்து நான் எனது கவிதையை அந்த நேரத்தில் எழுதுகின்றேன்.
அதான் ஆரம்பித்தால் முடித்து விடுவீர்களா இல்லாட்டி இடைவெளி வைத்து விட்டு பிற்பாடு ஒரே நேரத்தில்?
ஆமாம், முடித்து விடுவேன். இல்லை இல்லை இல்லை, முடித்து விடுவேன். ஆமாம், முடித்து விடுவேன். முடித்து எல்லாம் விட்டு அதை அனுப்பிவிட்டு தான் மறுவேலை பார்ப்பேன். அந்த மாதிரி.
நல்லது, நல்ல விடயம், வாழ்த்துக்கள்.
ஆமாம்
இப்போது எழுத்துக்கள் இலக்கியங்களை தொடர்பாக பல விடயங்கள் கேட்டோம், பதில் சொன்னீர்கள், அறிந்து கொண்டோம். இதை தவிர்த்து வேறு ஏதாவது செய்கிறீர்களா?
ஆமாம். எனது தொழில் ரீதியாக நான் எனது தையல் பயிற்சி வகுப்புகளை நடத்தி கொண்டிருக்கிறேன்.
ஆ.
அந்த வகையில் தையலை நான் பகுதி நேரமாக கொண்டிருக்கின்றேன். அதை நெடுகலும் செய்து கொண்டு போகின்றேன். க பயிற்சி வகுப்புகள் இருக்கின்றன, அவ்வாறு போய் கொண்டிருக்கின்றது. இதை தவிர்ந்த எனது எழுத்துத்துறையை தவிர்ந்த குடும்ப வேலைகளை தவிர்ந்த மற்ற நேரத்தில் நான் எனது அந்த வேலையை செய்தேன், தையல் வேலையை செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஒரு ஆசிரியராக ஏதாவது பகுதி நேரமாக பணியாற்றுகிறீர்களா?
இல்லை இல்லை, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் செய்யவில்லை. நான் குடும்ப தலைவியாக மாத்திரம்தான் இருக்கின்றேன்.
ஏனென்றால் இந்த எழுத்து இலக்கியங்கள் தொடர்பாக தமிழ் மொழி மூலமான நல்ல பயிற்சியம் உங்களுக்கு இருக்கின்றது.
ஆமாம்
இந்த காலத்தில் வந்து தாய்மொழியை கற்றுக்கொள்கின்ற பாங்கு மிக குறைவாக இருக்கின்றது.
ஆமாம் ஆமாம்
தமிழ் ஆசிரியர் பற்றாக்குறையும் அதிகமாக இருக்கின்றது. தேடி திரிகின்றார்கள்.
இருக்கின்றது. ஆமாம்,
உங்களை போன்றவர்களெல்லாம் இந்த பயிற்றுவித்தால் சிறப்பாக இருக்கும் என்று.
சந்தர்ப்பம் கிடைத்தால் ஆமாம், கட்டாயமாக சமூகத்துக்கு தேவை என்றால் நான் அதை செய்ய தயாராக இருக்கின்றேன், செய்வேன். அதை நான் செய்ய தயாராக இருக்கின்றேன் என்று இந்த இடத்தில் நான் கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் அது எனது எமது பசியும் எழுத்துத்துறை வளர வேண்டும் என்பதைத்தான்.
ம்.
ஆக யார் வளர்ந்தால் என்ன, எழுத்துத்துறை வளர்ந்தால் சரிதான் என்ற ரீதியில் எமக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைத்தால் நாம் செய்யக்கூடியதாக இருக்கின்றேன்.
இப்பொழுது எதிர்காலத்தில் உங்களை போன்று எழுத நினைப்பவர்கள் எழுதினால் அதை எவ்வாறு அவர்கள் ஆவணப்படுத்த வேண்டும், அதை வெளிப்படுத்த வேண்டும், எப்படி அதை செய்வது தொடர்பாக கொஞ்சம் ஆலோசனைகள்.
ஆமாம், இந்த காலகட்டத்தில் நான் கூற விரும்புகின்றேன் என்னன்னு சொன்னால், இந்த ஒரு நூல்களை வெளியிட எண்ணும் போது பலர் தெரியாத தனமாக நிறைய காசுகளை செலவழித்து வீணடித்து எங்கேயோ போய் ஏமாந்து விடுகின்றார்கள்.
ம். ம். ம்.
அந்த துறையை நான் நினைக்கின்ற சரியான இடத்தில் தெரிவு செய்து நல்ல முறையில் அந்த நூல்களை வெளியிடும்போது அளவான செலவுகளை எமது கட்டுக்குள் கொண்டு வந்து கொள்ளலாம். அது ஒரு விஷயம் இருக்கின்றது. இப்போது எழுத்துத்துறையில் அந்த அடையாள அட்டையெல்லாம் எடுக்க வேண்டியிருக்கும்போது முன்ன மாதிரி இல்லை. இப்போது இந்த வருடத்திலிருந்து ஐந்து புத்தகங்கள் வெளியிட்டால்தான் அந்த ஆமாம் அந்த அடையாள அட்டை கிடைக்கும்.
அங்கீகாரம். ஆமாம். ம்.
அவ்வாறான அமைப்புகள் இருக்கின்றது. அரசாங்கம் அதைத்தான் நிர்ணயித்திருக்கின்றது.
ஏன்னா திடீரென ஒரு புத்தகம் எழுதிவிட்டு இலக்கியவாதிகளாக அடையாளப்படுத்துபவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள்.
ஆமாம், அது என்ன காரணத்தை வைத்து அவர்கள் இப்படி செய்தார்கள் என்று தெரியவில்லை.
ம்.
இந்த வருடத்திலிருந்து, இந்த ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இலங்கையில் எழுத்தாளர் அடையாள அட்டை எடுக்க வேண்டுமாக இருந்தால் ஐந்து புத்தகங்கள் வெளியிட்டிருக்க வேண்டும்.
ம். ம்.
அந்த இருந்தால் மாத்திரமே அந்த ஐடென்டி கார்டு கொடுக்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள்.
இப்பொழுது அந்த இப்படியான இல இலக்கியவாதிகள், எழுத்தாளர்கள் சொல்லப்படுபவர்களுக்கு அரசாங்க மட்டங்களிலிருந்து கிடைக்கும் சலுகைகள் எவ்வாறு இருக்கின்றது?
இதுவரையில் எனக்கு எதுவுமே கிடைத்ததில்லை, நான் எதிர்பார்க்கவும் இல்லை. ஆனால் இப்பொழுது இந்த நேற்று முந்தா நாள் வாசிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்தில் நான் நினைக்கின்றேன், எழுத்தாளர்களுக்கு வீடு அமைப்புகளை அமைத்து கொடுப்ப ஆமாம், அந்த ஒரு உதவியை செய்ததாக கூறியிருந்தார்கள்.
ம். ஆமாம், ஊடகவியலாளர், கலைஞர்கள் சொல்லப்படுகின்ற அந்த
மிகவும் சந்தோஷமாக இருந்தது.
ம்.
நாம் எதிர்பார்க்காவிட்டாலும் கூட நிறைய பேர் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும்போது அந்த எழுத்துத்துறையில் சார்ந்தவர்களுக்கு அந்த வீடு அமைப்புகள்லாம் கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். வாழ்த்துக்கள் அந்த ஒரு அம்சத்தை இந்த நிலையில் வைத்திருப்பது, புகுத்தி இருப்பதையிட்டு வாழ்த்து கூற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றனர். நிறைய பேர் அதை எதிர்பார்த்திருக்கின்றார்கள், எமக்கும் கிடைக்குமா கிடைக்குமா என்று. அது கிடைத்தால் அவர்களுக்கு கிடைக்க வேண்டியவர்கள் கிடைத்தால் சந்தோஷம்.
அருமை, நன்றி.
ஆமாம்,
இந்த நேரத்தில் பெருமதியான உங்களுடைய அனுபவ பகிர்வுகளை இங்கே பகிர்ந்து கொண்டமைக்கு அதிதிகள் பக்கம் சார்பாக, தமிழை வணக்கம் நிகழ்ச்சி சார்பாக உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
நன்றி. எனக்கும் இந்த நேரத்தில் இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்காக ஆதவன் டிவிக்கும் தங்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.